வணக்கம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புட்டு மாவுக்கு வேக வச்சிட்ருக்கேன். ஒரு ஈடு வேக வச்சிட்டேன் ஃபஸ்ட்டு. இந்த பாருங்கள், நல்லா காட்டன் துணியில் போட்டு இந்த மேஷர் வச்சு நல்லா அமுக்கி விட்றேன். இந்த மேஷர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மேஷர்னு சொல்லலாம், குட்டி மத்துன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது. புட்டில் வந்து நம்ம வேக வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கட்டி கட்டியாக வரும்ல, அதெல்லாம் நல்லா அமுக்கி விட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிரசம் எண்ணெய் அமுக்குவோம்ல, அதுக்கும் நல்லா யூஸ் ஆகும் இது. ரெண்டாவது ஈடும் வேக வச்சுட்டேன். அதுவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா, இப்படி தான் கட்டி கட்டியாக வரும். எல்லாருக்கும் தெரியும், புட்டு வேக வைக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். இதை வந்து நம்ம ஜாரணியில் வந்து நம்ம அமுக்கி விடுவோம். அப்போ நம்ம கை கூட வலிக்கும். இது நல்லா இருக்குது, சூடும் தெரியறதில்ல, நல்லா அப்படியே பொடி பொடியாக ஆகிடுது. நம்ம ஜலிக்கும் போதும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இதோடைய விலை வந்து 60 ரூபா தான். இப்போ தான் புதுசாக வாங்கினேன், அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் குழந்தைங்களுக்கு நம்ம சாதம் மசிக்கிறதுக்கு கூட நல்லா மசிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி பருப்பு நம்ம கடையிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா மஞ்சி கொடுக்குது. நான் சின்னதாக இருக்கு இல்லைங்களா, அதனால் நம்ம சேனலில் நான் புட்டு வகைகள்லாம் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் புட்டுன்ற ஹெட்டிங்கில் பாருங்களேன், நிறையா போட்டிருக்கேன். ஜவ்வரிசி புட்டு, மரவள்ளி கிழங்கு புட்டு, குட்டி புட்டு மேக்கரில் புட்டு, கொலா புட்டு, இனிப்பு கொலா புட்டு எல்லாமே போட்டிருக்கேன். புட்டு மாவு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த இது.